Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எஸ்ஐஆர் பார்த்தீங்கன்னா 11/12/2025 அதுக்குள்ளே வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ அது வந்து என்ன ஸ்டேட்டஸில் வந்து இருக்குது, யார் யார் இதெல்லாம் ஓகே ஆகும் அப்படின்றத வந்து கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரையிலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன் ஓட்டர் ஐடி அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட் வரும், ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்ட்டு. ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து SIR 2026 அப்படின்ட்டு வரும். இதில் வந்து ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்ட்டு இருக்குல்ல, ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டும். ஓகேவா? உங்களோட மொபைல் நம்பர் அல்லது ஓட்டர் ஐடி நம்பர் வந்து கேட்கும். அதுக்கப்புறம் இந்த கேப்சாவை வந்து இங்கே என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது ரெண்டுமே என்ட்ரி பண்ணிவிட்டு ரிக்வெஸ்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுக்கணும். ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக வந்து உள்ளாகும். இது வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து அக்கௌண்ட்டு வச்சுன்னு இருந்தால், சரிங்களா? சப்போஸ் நான் வந்து அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணல, இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமு அப்படின்னா சைன் அப் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுக்கணும். கொடுத்தா உங்களுக்கு மொபைல் நம்பர் கேட்கும். அதே மாதிரி கேப்சா கொடுத்து அதுக்கப்புறம் இங்கே கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி போயிட்டு அதுக்கப்புறம் ஓட்டர் ஐடி நம்பர் கேட்கும். அதுக்கப்புறம் அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இப்படி தான் வந்து அக்கௌண்ட் வந்து ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணிவிட்டு இங்கே வந்து மொபைல் நம்பர் அல்லது ஓட்டர் ஐடி நம்பர் என்ட்ரி பண்ணி கேப்சா என்ட்ரி பண்ணி ஓடிபி ரெக்வஸ்ட்டு கொடுத்து அதுக்கப்புறம் என்ட்ரி பண்ணி நீங்கள் வந்து உள்ளே போய்க்கலாம். என்ட்ரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான இன்டர்ஃபேஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டை வந்து சூஸ் பண்ணணும். ஓகேவா? நம்மளுக்கு வந்து என்ன தமிழ்நாடை வந்து சூஸ் பண்ணணும். இதில் தமிழ்நாடை வந்து சூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி நம்பர், ஓகேவா? ஓட்டர் ஐடி நம்பர் என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே சர்ச்சுன்னு இருக்கு இல்லையா, ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணணும். சர்ச்சுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டேட்டஸ் வந்து காமிக்கும். சரிங்களா? Your form has already been submitted அப்படின்ட்டு வரும். சரிங்களா? எப்படின்னா உங்களோட ஃபார்ம் வந்து பிஎல்ஓ வாங்கி அவங்க வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேவா? உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இல்லைன்னா வந்து இப்போது இதில் வந்து இப்படி வரலன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ம் இன்னும் சப்மிட் ஆகலைன்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணுறதுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? இதுதான் வந்து ப்ரொசீஜரு. இந்த மாதிரி வரும். ஓகேவா? Your form and has already been submitted அப்படின்ட்டு வந்துடும். ஓகேவா? இதற்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/12/2025. ஓகேவா? அதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்டேட் பண்ணி ஆகணும். ஆல்ரெடியே டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணது தான். சப்போஸ் டேட் எக்ஸ்டெண்ட் திரும்பவும் பண்ணாங்கன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா? அதே மாதிரி 16/12/2025 அன்றைக்கி ஃபைனல் ஓட்டர் ஐடி வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க, ஓட்டர் லிஸ்ட்டு. அதில் வந்து உங்களோட நேம் இருக்குதான்றதை வந்து செக் பண்ணிக்கணும். அது ரிலீஸ் பண்ணுறப்போ எப்படி டவுன்லோட் பண்ணுறது, என்ன ஏது, மொபைல்லேயே டவுன்லோட் பண்ணலாம். ஓகேவா? அது பண்ணுறது நான் உங்களுக்கு எப்படி என்ன ஏதுன்ட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த எனுமரேஷன் ஃபார்ம் இருக்குது இல்லையா, எஸ்ஐஆர் ஃபார்மு, அதை வந்து டிசம்பர் 11ஆம் தேதிக்குள்ளே பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இறந்த வாக்காளர் இல்லை ஊரில் இல்லாதவங்க பேரை வந்து டிசம்பர் 11க்குள்ளே நீக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தா தான் உங்களது ஆன்லைனில் அப்டேட் பண்ணுவாங்க, சரிங்களா? இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. யாருக்காச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.